கடவுளே, எல்லாரையும் நீ தான் காப்பாற்றணும். நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக வச்சிருப்பா. நல்ல செல்வ செழிப்போடு வாழணும். அதுக்கு நீ தான் அருள் புரியணும் கடவுளே. காலையில என்ன துளசி மடத்தை சுற்றி வந்தாதான் மனசுக்கே ஒரு நிம்மதியாக இருக்கு.
பால் பால்.
இந்த ஒரு நிமிஷம் இருங்க, நான் கிண்ணம் எடுத்துன்னு வந்துடுறேன்.
ம் வாங்கம்மா வாங்கம்மா, சீக்கிரம் வாங்க. பால் பால். இதுதான் கடைசி வீடு, ஊட்டிட்டு வேலைக்கு வேற கிளம்பணும் போயிட்டு.
இந்தாங்கண்ணே, இதில் ஊற்றுங்கண்ணே.
ஆ வந்துட்டீங்களாம்மா? அதை வரேன்.
நேற்று பால் வாங்கின காசு வந்து அக்கா கிட்ட கொடுத்துட்டேனே.
ஆ சொன்னாங்கம்மா சொன்னாங்க.
அந்த காசு வந்து போன மாதத்துக்கான காசு. போன மாதம் ஃபுல்லாக பால் வாங்குறதுக்கான காசு நேற்று கொடுத்துட்டேன். இனிமேல் வாங்குறதுக்கு வந்து நீங்கள் கணக்கு வச்சுக்கோங்க.
ஆ சரிம்மா சரிம்மா, நான் வச்சுக்கிறேம்மா, கணக்கு வச்சுக்கிறேன். வேற யாருன்னா பால் கேட்டாங்கன்னா கூட சொல்லி விடுங்கம்மா, நம்ம கிட்ட பால் இருக்குல்ல, சொல்லி விடுங்க. என்ன பசும் பால் நல்ல பால் கிடைக்கும்னு சொல்லுங்க. திக்கான பால் தானே.
நான் தான் வாங்கல உங்ககிட்ட தான் எப்பவுமே ரெகுலராக. எனக்கு தெரியாத திக்கான பால் நல்ல பால்னு. உங்ககிட்ட தான் திக்கா நல்லா சூப்பராக இருக்கும் பால். அதனால தான் நான் உங்ககிட்டே வாங்குறேன்.
உங்க அக்கம் பக்கத்துல வீட்டுல எல்லாம் இருக்காங்களா, அவங்க கிட்ட கூட சொல்லுங்கம்மா, வாங்கிக்கிட்டோம் என்னன்னா.
ஆ சொல்கிறேனே சொல்கிறேனே. நீங்கள் வந்து இப்போ தானே ஆரம்பிச்சிருக்கீங்க, ரெண்டு மாசமாக தானே விற்கிறீங்க பால். அவங்களுக்குலாம் தெரியாது, நான் சொல்கிறேன். நான் அவங்களாம் ஆரம்பத்துலேருந்து அப்படியே பேக்கெட் பால் கடையில் விற்கிறதுல அதை வாங்கி பழகிட்டாங்க. அதனால ஃப்ரெஷ்ஷான பால்லாம் குடிக்கணும்னா அவங்களுக்கு கஷ்டமாக இருக்கு போல.
ஆமாம்மா, அது வாங்கி பழகிட்டாங்கன்னா அவங்களுக்கு அது ஏதோ செட் ஆயிடும். இதுக்கும் அதுக்கும் டேஸ்ட் நிறைய டிஃப்ரெண்ட்ல இருக்குல்ல. இது வந்து நம்ம பார்த்து பார்த்து வைக்கணும், அது வந்து அப்படி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டா இருக்கும்ல, அதனால அவங்க அந்த பால் வாங்கிக்கிறாங்க போல. ஆனா இதுதான் உடம்புக்கு நல்லது.
எங்க நான் சொன்னால் யார் கேட்குறாங்க? அவங்க அவங்க இஷ்டத்துக்கு விட்டோம்.
சரிம்மா சரிம்மா, எனக்கு வேலைக்கு டைம் ஆகுது, நான் கிளம்புறேன்.
ஆ சரி, நான் போயிட்டு வாங்கண்ணே. மணி வேற ஆச்சு, போய் காப்பி போடுவோம். தண்ணி வேற வந்துட்டு இருக்குமே, தண்ணி வேற பிடிக்க போகணும். இன்னும் எவ்வளோ வேலை இருக்குது காலையில். இதுதான் கடைசி கூட புடிச்சிட்டு குடுக்குன்னு ஓடிட வேண்டியதுதான். யாரும் பக்கத்துக்குள்ள எல்லா குடத்தையும் எடுத்து போய் வீட்டுக்குள்ள வச்சிருந்தோம். யார் கண்ணிலன்னா பட்டம், அப்புறம் சண்டைக்கு வந்து நின்னுப்பாளுங்க. ஐயோ ஒரே ஆளு இவ்வளோ தண்ணி பிடிச்சின்னு போறாளான்னு. நம்ம என்ன பண்ண முடியும்? அவளுங்களுக்கு தண்ணி வேணா அவங்க வந்து கியூல நின்று இருக்கணும் காலையிலேயே. இன்னைக்கு நம்ம கொஞ்சம் சீக்கிரமா வந்ததுனால சீக்கிரமா தண்ணி விட்டது தெரிஞ்சுது. நம்ம மட மடம் தண்ணி பிடிச்சிட்டோம் எல்லாத்துலயும். ரெண்டு நாளுக்கு தேவையான தண்ணி பிடிச்சாச்சு. சீக்கிரம் ஓடிடுவோம். தண்ணி வேற என்ன வருதா நின்று போச்சா தெரியலையே. எங்கக்கா வேகமா போயின்னு இருக்கீங்க? தண்ணி பிடிக்கதாண்டி. நீ பிடிச்சிட்டியா தண்ணி? தண்ணி வருதா நின்று போச்சா? தண்ணிலாம் நின்று போய் அரை மணி நேரம் ஆகுது. என்னடி சொல்ற? ஆமா, இன்னைக்கு சீக்கிரமா தண்ணி விட்டாங்க. ஐயோ, எப்ப லேட்டா தானே விடுவாங்க? எப்பவுமே லேட்டா தான் விடுவாங்க. இன்னைக்கு நம்ம சீக்கிரமா விட்டானுங்க. நான் பால் வாங்கலாம்னு கடைக்கு போனா பார்த்தா தண்ணி வந்து நிற்கு குழால. சுத்தி முத்தி பார்த்தேன், யாருமே குடம் எடுத்துன்னு வந்து வைக்கவும் இல்லை, வரவும் இல்லை. அப்புறம் நான் எனக்கு எவ்வளவு தண்ணி வேணுமோ ரெண்டு நாளைக்கு தேவையான தண்ணி பூச்சி வச்சுக்கிறேன் வீட்டுல. ரெண்டு நாளைக்கு தேவையான தண்ணியா? ஆமா, யாருன்னா வந்திருந்தாங்கன்னா தண்ணி விட்டுருப்பேன். யாருமே வரவே இல்லையா. அதான் எல்லாம் ஏழு மணிக்கு தண்ணி விடுவாங்கன்னு நினைச்சிருந்தாங்க போல. இன்னைக்கு அஞ்சு மணிக்கெல்லாம் விட்டாங்க. ஐயோ, இப்ப சமைக்க கூட எங்கிட்ட தண்ணி இல்லையே, என்னடி பண்றது? அதான் உங்க வீட்டுல டேங்க் வச்சிருக்கீங்களா, அப்புறம் நான் அந்த தண்ணியில சமைங்க. ஏண்டி எங்க வீட்டுல டேங்க் தண்ணி இருக்குன்னு எனக்கு தெரியாதா? அந்த தண்ணி ஒரே உப்பு தண்ணி இல்லையா, அதெல்லாம் சமைக்க முடியாதுடி. அப்ப இன்னைக்கு நீங்க குடிக்க வச்சிருப்பீங்களா, அந்த தண்ணியில சமைங்க. அதான் ரெண்டு நாளைக்கு தேவையான தண்ணி பிடிச்சி வச்சேன் சொன்னாலே எங்கன்னா ஒரு ரெண்டு குடம் தரேன்னு சொல்றாள் பாத்தீங்களா? அதான் குடிக்க வச்சிருப்பீங்களே அந்த கேன் தண்ணி, அதுல சமைங்க. அதுல சமைச்சா நல்லா தான் வரும் சாப்பாடு. ஆ சரி சரி சரி. என் பசங்களுக்கு வேற ஸ்கூலுக்கு டைம் ஆகுது, நான் இனிமேல் தான் போய் சமைக்கவே செய்யணும். போயிட்டு வரேன். ஆ போயிட்டா போயிட்டா போ. ஒரு வழியா வெறுப்பேத்தியாச்சு. நம்ம எழுந்தோடனே முதல்ல போய் தண்ணி பிடிச்சி வந்திருந்தோம்னா இந்நேரம் தண்ணி இருந்திருக்கும். அடுப்புல வேற இட்லி ஊற்றி வச்சுட்டு வந்து என்ன ஆச்சுன்னு தெரியல. ஏண்டி ஏந்தீங்களா?
காலையில இவளுங்கிட்ட கத்தியே என் எனர்ஜிலாம் போயிடும் போல. ம் இட்லி நல்லா வந்துச்சு. இன்னும் கார சட்னி மட்டும் அடிச்சிட்டேன்னா ஒரு வேலை முடிஞ்சிடும். மதியத்துக்கு என்ன செய்யறது? பேசாம தயிர் சாதம் உருளைக்கிழங்கு வச்சு கொடுத்துடலாமா? அதான் டக்குன்னு முடியும். நம்மளுக்கு வேற என்ன ஹோட்டல் வேற கிளம்பணும், வேலை இருக்குது. வெயிலுக்கும் அதான் நல்லா இருக்கும் தயிர் சாதம் தான். தயிர் சாதம் உருளைக்கிழங்கு எதுவும் சொல்லாம சாப்பிட்டு வாழுங்க அமைதியா, அதே செஞ்சிடும். எம்மா இடுப்பு பிடிச்சிக்கிச்சு. எங்கன்னா குனிஞ்சு நிமிந்து ஒரு வேலை செய்ய முடியுதா? என்னைக்குதான் இந்த இடுப்பு வலி என்ன விட்டு போகுமோ தெரியலையே. மா இங்க வாங்களா ஒரு நிமிஷம். இவளுங்க வேற ஆரம்பிச்சிட்டாளுங்க, இங்க வாங்க வான்னு. என்னோட சாக்ஸ் பாத்தீங்களா? ஏண்டி வெளியில தாண்டி தோச்சு காய வச்சிருக்கேன் பாரு அந்த கொடியில. ஏமா தோச்சுங்க? ஈரமா இருக்கும், இப்ப எப்படி நான் பொண்ணு போறது? ஏண்டி அதெல்லாம் நைட்டே தோச்சு காய வச்சுட்டேன்டி, காஞ்சிட்டு இருக்கும்டி, எடுத்து பாருடி. சரி சரி இருக்கு இருக்கு. அடுப்பு ஆஃப் பண்ணவே இல்லையா?
டிக்.
மணி எட்டாவது. காலையில இருந்து இன்னும் ஒரு காஃபி கூட அவ தரல எனக்கு. பயம் விட்டு போச்சு அவளுக்கு. வரட்டும் வரட்டும், அவளே எத்தனை மணிக்கு காஃபி போட்டு எத்தனை வராளோ வரட்டும். இன்னைக்கு இருக்கு அவளுக்கு. எல்லாம் என் புள்ள கொடுக்குற இடம்.
ஐயோ, இவங்க வேற எப்போ ஏந்து வந்தாங்க தெரியலையே.
இன்னைக்கு வரட்டும் அவன்.
மணி வேற எட்டாயி போச்சு போலயே. டிஃபன் சாப்பிட்ற நேரத்துக்கு காஃபி எடுத்துன்னு வந்திருக்கேன்னு பிடிங்க தலையிலே ஊத்த போகுது. பா கிளவி உட்காந்து எனக்கு போஸ்ட்டை பார்த்தாலே பயமா இருக்கேன். எங்கன்னா வயசானவங்க மாதிரி உட்காந்துக்கு எப்படி உட்காந்துக்கு பாரு. என்ன பண்றது, குரங்குக்கு வாங்கப்பட்ட மரத்துக்கு மரம் தவிதான் ஆகணும். எத்தனை போய் கொடுப்போம் காப்பியை. வாங்கி தள்ள ஊத்துச்சுன்னா வாங்கி வர வேண்டியதான். நித்தி
என்ன
மணி ஆச்சு, காஃபி குடிச்சிங்கன்னா டிஃபன் எடுத்துன்னு வந்து வைப்பேன்.
இதான் காஃபி கொடுக்குற டைமா?
அது இல்லை அத்தை, நீங்கள் ரூம்ல இருந்தீங்களா? உங்களை எதுக்கு டிஸ்டர்ப் பண்ணணும்? நீங்கள் ஹாலுக்கு வந்தோடனே கொடுக்கலாம் தான் நான் தான் வச்சிருந்தேன். காஃபி எப்பயும் ரெடி பண்ணிட்டேன்.
ஏன் ஆறு மணிக்கெல்லாம் நான் காஃபி குடிப்பேன் தெரியாதா?
இல்லை அத்தை, எப்பவுமே நீங்கள் ஆறு மணிக்கெல்லாம் ஹாலில் இருப்பீங்க. இன்னைக்கு வரலையா? அதான் சரி, ஏதோ உடம்பு சரியில்லை போல, டிஸ்டர்ப் பண்ண வேணாம்னு நினச்சேன்.
ஓ, அப்போ செத்த கூட ரூம்லேயே சாப்பிட்டோன்னு யாரும் வந்து பார்க்க மாட்டீங்க.
அப்படி சொல்ல அத்தை, எதுக்கு டிஸ்டர்ப் பண்ணணும் அப்படின்னு தான்.
குடு காப்பியா.
ஆ இந்தாங்க அத்தை.
இது ஒரு காப்பி, இது போட உனக்கு எட்டு மணி வரையும். டிஃபன் அது ரெடி பண்ணியா இல்லையா? இல்லை பன்னெண்டு மணிக்கு கொடுப்பியா டிஃபனை?
ஆ டிஃபன் ரெடி பண்ணிட்டேன் அத்தை.
போ வச்சு எத்துன்னு வா.
ஆ அந்த வந்துட்டேன் அத்தை.
வீட்டில் ஒரு வயசானவங்க இருக்காங்களே, காலையில ஏன் எல்லா வேலையும் மட மடன்னு செய்வோம். அதெல்லாம் கிடையாது, எருமை மாடு மாதிரி தூங்கி நிற்பா போல. இன்னும் நான் இப்படி இருக்கும் போதே எங்க தள்ள குல்லா போட பாக்குறேன். இன்னும் நான் பல்ல கட்டி பேசினா நல்லா பண்ணுவாளோ? இந்த காப்பி எவ்வளோ கன்றாவியா இருக்கு, டிஃபன் என்ன லட்சத்துல செஞ்சு வச்சிருக்கான்னு தெரியல.
இந்தாங்க அத்தை இட்லி.
யாரை கேட்டு நீ இட்லி செஞ்ச?
இல்லை அத்தை, உங்கள் பையன் தான் இட்லி செய்ய சொன்னார்.
என் பையன் சொன்னானா அவனுக்கு எத்தனை போய் கொடு இட்லியா, எனக்கு எத்தனை வந்து கொடுக்குற? என்கிட்ட கேட்டியா எனக்கு என்ன வேணும்னு? நீ எது வேணா கொடுப்ப, நான் சாப்பிடணுமா?
சரி சொல்லுங்க அத்தை, உங்களுக்கு என்ன வேணும் சொல்லுங்க, செஞ்சு எடுத்துட்டு வந்து தரேன். சுட சுட தோசை சுட்டு எடுத்துட்டு வந்து தரவா?
தோசை இட்லிக்கு ஒரே மாவு, தோசைக்கு ஒரே மாவு, அதை வச்சு அப்படியே வித விதமா செஞ்சுட்டு சொல்லி ஏமாத்தத்துக்கு அதானே? ஒரே ஒரு சட்னி தான் அரைச்சிருக்கேன். நல்லா குடும்பம் நடத்துற போ. ஒண்ணு உனக்கா சுய அறிவு இருக்கணும், இல்ல கேட்டாவது செய்யணும். எதுக்கு இந்த மாதிரி வேலை பண்ணி நிக்க நீ? அதுவும் கார சட்னி வேற அரைச்சிருக்கேன். இந்த கிழவிக்கு நல்லா காரசாரமா போட்டு சீக்கிரமா கொண்டு வரலான்னு அதானே உன் பிளானு?
ஐயோ அதெல்லாம் இல்லை அத்தை, உங்கள் புள்ள தான் கேட்டார் கார சட்னி இட்லியும் செஞ்சு வைன்னு. அதனால தான் செஞ்சு, சாம்பார் தான் வச்சிருப்பேன்.
சாம்பார் வைக்கிறவ சாம்பார்.
உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லுங்க அத்தை, டக்குன்னு ஒரு ரெண்டே நிமிஷத்துல செஞ்சு எடுத்துட்டு வந்து தரேன்.
ஆமா, இப்போ எனக்கு வயிறு கப கபன்னு பசிக்குதே, நீ செய்யறதுக்குள்ள நான் பரலோகம் போயிடுவேன். குடி இப்படி இட்லியா.
இந்தாங்க அத்தை.
இனிமேவாவது யாருக்கு என்ன வேணும் கேட்டு செய். உன் இஷ்டத்துக்கு செய்யறதுக்கு இது ஒன்றும் உங்க ஆத்தா வீடு இல்ல.
சரி அத்தை, இனிமேல் கேட்டு செய்கிற அத்தை, கோச்சுக்காதீங்க. இன்னைக்கு ஒரு நாள் சாப்பிடுங்க.
எனக்கு தெரியும், மூஞ்சி முன்னாடி நிக்காத பே அப்படி.
எதனா வேணும்னா கேளுங்க அத்தை, எடுத்துன்னு வரேன்.
ஆ பே.
நம்ம போய் பூரி சுட்டு சாப்பிடுவோம்.
அவ மட்டும் விதவிதமா ஆக்கி சாப்பிடுவா. நம்மளுக்கு என்ன வேணும்னு கூட கேட்டு சமைக்க மாட்டான். எங்க இருந்து தான் இவ்வளவு புடிச்சுன்னு வந்தானோ, ஒரு வேலையை உருப்படியா செய்ய மாட்டான். இன்னும் இந்த சட்னியில எவ்வளவு மிளகா போட்டு வச்சிருக்கிறாளோ தெரியல. இதை வேற சாப்பிட்டு போட்டு நம்ம கக்கூஸ்கோ இதுக்கோ சுத்தி வந்துருக்கணும். எல்லாம் என் தலையெழுத்து. நல்லா இட்லியை சுட்டுருக்கா பாரு, பாறாங்கல் மாதிரி. பாறாங்கல் கூட கொஞ்சம் சாஃப்டா இருக்கும் போல. ஏண்டி ரெடி ஆயிட்டீங்களா? லஞ்ச் பேக் இங்க வைக்கிற எடுத்துக்கோங்க. கண்ணாடி முன்னாடியே நின்னு நிப்பாளுங்க. ஏண்டி மணி ஆகுது, வந்து இட்லி சாப்பிட்டு போங்க. வரோமா வரோமா, சீக்கிரம் வாங்க வாங்க, மணி வேற ஆச்சு. ஏண்டி நீ இன்னும் ரெடி ஆகலையா?
அம்மா எனக்கு நீங்கள் மதியமாக தான்மா எக்ஸாமு. மதியம் போனால் போதும் காலேஜுக்கு.
முன்னாடியே சொல்ல மாட்டேன், நான் லஞ்ச் பேக்ல கட்டி வச்சிருக்கேன் பாரு.
நீங்கள் என்கிட்ட கேட்க வேண்டியது தானே?
நான் உங்ககிட்ட வந்து கேட்கணுமா?
சரி சரி விடுங்க, பசிக்குது, இட்லி கொடுங்க.
எங்க அவ எங்க, நீ மட்டும் வந்திருக்க?
அவள் தலைவாரி நிற்கா.
சரி சரி, இந்த உட்காந்து சாப்பிடு. ஏண்டி அந்த தலையில இருக்கிறத அவுத்து வச்சுட்டு வந்து சாப்பிட வேண்டியது தானே?
இப்போதாம்மா கட்டினேன். இன்னும் தண்ணி உறிஞ்சிருக்காது, உரிட்டோம் அப்புறம் ஆக்குறேன்.
இப்படியே கட்டி வச்சிருந்தா தலைவலி தான் வரும்.
அதெல்லாம் ஒன்றும் வராது.
இந்த சட்னி வச்சு சாப்பிடு.
இது என்ன நைட் வச்ச சட்னியா?
ஆமாம்மா, நைட் வச்சு சட்னி தான் கொஞ்சம் மீந்து இருந்து சாப்பிடு. சாப்பிட்டு காலி பண்ணு, வேஸ்ட் ஆயிடும் இல்லைனா. நான் போய் தோசை சுட்டு எடுத்துன்னு வரேன்.
ஆ சரி சரி, ரெண்டு தோசை சுடுங்க போதும்.
ம் சாப்பிடு சாப்பிடு.
முட்டை தோசையை சுட்டு எடுத்துன்னு வந்துருங்க.
ஏண்டி காலையிலேயே முட்டை தோசையா?
முட்டை தான் இருக்கலாமா, நேற்று தான் வாங்கிட்டு வந்தேனே, அதை வச்சு செய்யுங்க.
சரி சரி, செஞ்சு எடுத்துன்னு வரேன், சாப்பிடு. மேடம் முட்டை தோசை தான் சாப்பிடுவாங்க.
பெப்பர்லாம் போடுங்கம்மா அதில்.
ஆ போடுறேன் போடுறேன். என்னென்ன பண்றாளுங்க பாருமா.
சாப்பிட்டு ட்ரெஸ்ஸு வேறு அயன் பண்ணி வைக்கணும். பெட்ரோலுக்கு வேறு அம்மா கிட்ட காசு வாங்கணும், காசு வேறு இல்லை. மறந்துட்டோன்னா அப்புறம் வண்டி தள்ளின்னு தான் போகணும் ரோட்டில். ஐடிங் கார்டு ஆல் டிக்கெட் எல்லாம் பேக்கில் தான் இருக்குது. வேறு என்ன மறந்துட்டோமா?
ஏண்டி சாப்பிட சொன்னா என்னடி அங்க தனியா பண்ணாத்தின்னு இருக்க?
ஆ சாப்பிட்றேம்மா சாப்பிட்றேன். எதுக்குமா அந்த லஞ்ச் பேக் எடுத்துன்னு போகிறீங்க?
நீ தான் மதியம் தானே போக போற, வீட்லயே சாப்பிட்டு போ. உனக்கு எதுக்கு லஞ்ச் பேக்?
வீட்லேயே சாப்பிட்டு போ. சரி சரி, எடுத்துன்னு போங்க எடுத்துன்னு போங்க. அதில் இருக்க வாட்டர் பாட்டில் மட்டும் எடுத்து தனியாக வச்சுடுங்க, தண்ணி எடுத்துன்னு போவேன் நான்.
தண்ணியில தனியா தாண்டி வைக்கிறேன். உள்ள டிஃபன் பாக்ஸ்ல இருக்க சாப்பாடு மட்டும் எடுத்து வேற கிணத்துல மாத்தி வைக்கணும்.
என்ன சாப்பாடு செஞ்சீங்க மதியத்துக்கு?
தயிர் சாதமும் உருளைக்கிழங்கு தாண்டி செஞ்சு வச்சிருக்கேன்.
தயிர் சாதமா உருளைக்கிழங்குமா? சரி சரி, நல்லா தான் இருக்கும். மாங்காய் ஊறுகாய் எலுமிச்சை ஊறுகாய் என்ன இருந்தால் வைக்க வேண்டியதானே அது கூட?
ஆ வச்சிருக்கேன் வச்சிருக்கேன், எலுமிச்சை ஊறுகாய் வச்சிருக்கேன்.
ஆ சரி சரி, வைங்க வைங்க.
மட மடம் சாப்பிட்டு ஏந்திர உக்காந்துக்காது நீ ஃபுல்லாக இங்கேயே.
சாப்பிட்றேன் சாப்பிட்றேன். நீங்கள் போய் தோசை சுட்டு எடுத்துன்னு வாங்க சீக்கிரம்.